Hi friends, welcome to SudhaSri Kitchen. இந்த மாதிரி சாஃப்டான appam செய்கிறதுக்கு தனியாக நம்ம மாவு இதுக்காக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவே போதுங்க. இதுக்கு நம்ம ரெண்டு கப்புக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்காங்க. இது கூட என்னென்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. இப்போ துருவி இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை இந்த தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது கூட சாதம் ஒரு அரை கப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற வடித்த சாதம் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு அரை கப்பு சேர்த்துட்டு இது கூடயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அடுத்தது இப்போ அரைச்ச இந்த சாதத்தையும் தேங்காய் ரெண்டையும் நம்ம இந்த இட்லி மாவோட சேர்த்துட வேண்டியதுதாங்க. இதுக்காக நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நமக்கு இட்லி மாவு புளிச்சு தான் இருக்குது. கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி நம்ம தண்ணியும் சேர்த்துட்டு ஆப்ப மாவு தகுந்த மாதிரி நம்ம நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. இட்லி மாவு மட்டுமே இருந்தாலே போதும், உடனே நாம் இந்த appam recipe செஞ்சிடலாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இந்த மாவோட அடுத்தது என்னென்ன பொருள் அப்படி சேர்க்குறது அப்படின்னு பார்க்கலாங்க. இது கூட நான் ஒரு ஸ்பூனுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன், கால் ஸ்பூனுக்கு உப்பு. நம்ம தேங்காவுக்கும் இந்த சாத்துக்கும் தகுந்த மாதிரி சேர்த்தா போதும். ஏற்கனவே நமக்கு இட்லி மாவில் உப்பு இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்படி கலந்து விட்டுற வேண்டியது தாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு உடனே நாம் appam செய்ய வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த appam recipe குழந்தைங்க கேட்ட உடனே இதை செஞ்சு கொடுத்துடலாங்க. இப்போ ஸ்டவ்வில் ஆப்ப சட்டி வச்சுருக்காங்க. நல்லா ஆயிலை சுற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஆப்ப மாவை ஒரு ஒன்றரை கரண்டி சேர்த்தா போதுங்க. சேர்த்துட்டு நம்ம ரவுண்டாகவும் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி நம்ம நகர்த்தி விட்டாலே போதும், நமக்கு அப்படியே அழகாக பூ மாதிரி இப்படி வந்துடுங்க. இப்போ ஒரு தட்டு வச்சு மூடிடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தா எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்கிறதுனால ஓரங்களாம் லைட்டாக அப்படி ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம இந்த ஆப்பத்தை எடுத்துட வேண்டியதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமான இந்த ஆப்ப ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கு. தேங்காய் பால் சட்னி இந்த மாதிரி என்ன வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, நடுவெல்லாம் ஓட்ட ஓட்டியாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அருமையான இந்த appam recipe நம்ம நினச்ச உடனே டக்குன்னு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாங்க. உங்களுக்கு இந்த appam recipe பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.